சுதந்திர போராட்ட முதல் வீரர் மாவீரன் azhagumuthukone அவர்களின் இருநூற்று அறுபத்தி ஏழாவது குருபூஜை விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்டம் வழங்கப்பட்டது. Chennai thiruvottiyur பெரியார் நகரில் thiruvottiyur யாதவர் அறக்கட்டளை சார்பில் அதன் நிறுவனர்கள் P Kalaiyarasan, P R Parasuraman ஆகியோர் தலைமையில் சுதந்திர போராட்ட முதல் வீரர் மாவீரன் azhagumuthukone அவர்களின் இருநூற்று அறுபத்தி ஏழாவது குருபூஜை விழாவினை முன்னிட்டு அன்னதானம் மற்றும் நலத்திட்டம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் Ernavur A Narayanan ex M L A, Tamil Nadu Yadava சங்க தலைவர் எஸ் சரசமுத்து, திரைப்பட நடிகரும் பிரபல ஆயுர்வேத மருத்துவருமான ஜி ராஜ்குமார், Chennai வடகிழக்கு மாவட்ட திமுக வர்த்தக அணி அமைப்பாளர் லயன் பி தியாகராஜன், அம்மையப்பர் சேவை மையம் நிறுவனர் ஏ சி எல் சீனிவாசன், மீஞ்சூர் ஒன்றிய சேர்மன் ஜி ரவி, அவ்வை நகர் தலைவர் பாலமுருகன், மதிமுக பகுதி செயலாளர் எம் ரகுநாதன், என் முரளி மனோகர், ஆறாவது வட்ட செயலாளர் கண்ணன், சேவாபாலம் இருளப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு azhagumuthukone அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து சிறப்புரையாற்றினார்கள். அதனைத் தொடர்ந்து பெண்களுக்கு புடவைகள் வழங்கப்பட்டன மற்றும் அன்னதானம் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் இதில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இதில் தலைவர் எஸ் எல் செந்தில் கண்ணன், செயலாளர் எம் சதீஷ்குமார், பொருளாளர் ஜி ஆறுமுகம், நிர்வாகிகள் P K S Rajasekar, L Murthy, R Ravi, R மோகன் உட்பட thiruvottiyur யாதவர் அறக்கட்டளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.